கும்பகோணம் அருகே கீழசூரியமூலை ஊராட்சி அலுவலகம் பூட்டியிருந்ததை வட்டார வளர்ச்சி தணிக்கை அலுவலர் செல்போனில் படமெடுத்து குரூப்பில் போட்டதால் ஊராட்சியில் பணியாற்றிய ஊராட்சி செயலாளர் இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் ஒன்றியம் காவனூர் பகுதியைச் சேர்ந்த தியாகராஜன் விவசாய கூலியான இவருக்கு திருமணமாகி நான்கு மகள்கள் இரண்டு மகன்கள் உள்ளனர். இவருடைய நான்காவது மகள் ஜெயலட்சுமி கீழசூரியமூலை ஊராட்சி செயலாளராக பணியாற்றி வந்தார். இந்த ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக உஷா, துணைத் தலைவராக செல்வம் மற்றும் ஐந்து ஊராட்சி உறுப்பினர்கள் உள்ளனர். இந்நிலையில் நூறு நாள் வேலை தொடர்பாக திருப்பனந்தாள் வட்டார வளர்ச்சி தணிக்கை அலுவலர் ரமேஷ் நேற்று காலை பதினோரு மணிக்கு ஆய்வுப் பணிக்காக வந்தபோது ஊராட்சி அலுவலகம் பூட்டியிருந்தது. இது தொடர்பாக வட்டார வளர்ச்சி தணிக்கை அலுவலர் ரமேஷ் ஊராட்சி அலுவலகம் பூட்டியிருப்பதை செல்போனில் படமெடுத்து அதை வாட்ஸ்அப் குரூப்பில் வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அலுவலகம் வந்த ஜெயலட்சுமி யாரும் இல்லாத நிலையில் தனது அறையில் உள்ள மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து ஊராட்சி தலைவர் உஷா கொடுத்த தகவலின் பேரில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜாபர் சித்திக் மற்றும் பந்தநல்லூர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி இறந்த ஜெயலட்சுமியின் உடலை மீட்டு கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். ஊராட்சி செயலர் தனது பணி தொடர்பாக கண்டித்ததால் மன உளைச்சல் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஏதாவது காரணமா என பல்வேறு கோணங்களில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஜெயலட்சுமியின் தாயார் தனது மகள் சாவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர்தான் காரணம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து ஜெயலட்சுமி மரணத்திற்கு நீதி கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் முல்லை வளவன் தலைமையில் நிர்வாகிகள் மருத்துவமனையில் திரண்டதால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து மருத்துவமனையில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜாபர் சித்திக் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது.